எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை. ஹிந்தி படம் சச்சா ஜூட்டா ராஜேஷ் கண்ணா நடித்தது நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? தமிழ் படம் நினைத்ததை முடிப்பவன் புரட்சி தலைவர் MGR நடித்தது நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? <laughs> கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. எதை? நினைத்ததை முடிப்பவன் படத்தை. இந்த ரெண்டுக்கும் என்ன ஒரு கனெக்டு அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மே ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஓரியண்டல் பிக்சர்ஸ் சார்பாக தயாரிக்கப்பட்ட படம். புரட்சி தலைவர் MGR அவர்கள் பேண்டு மாஸ்டராகவும் வைர வியாபாரியாகவும் டபுள் ஆக்ட் நடித்த படம். இந்த படத்தில் புரட்சி தலைவருக்கு ஜோடியாக லதாவும் மஞ்சுளாவும் நடிச்சிருப்பாங்க. தங்கையா சாரதா நடிச்சிருப்பாங்க. போலீஸ் அதிகாரியாக நம்பியார் நடிச்சிருப்பாங்க. அசோகன் நடிச்சிருப்பாங்க. சுக்கு காபியோ காபி, சுக்கு காபியோ காபி காமெடினா தேங்காய் சீனிவாசன் நடிச்சிருப்பார். ஆனால் உண்மையிலுமே இந்த படத்தில் காமெடிகளை கலக்கினது யார் தெரியுங்களா? நம்ம புரட்சி தலைவர் MGR தாங்க. காமெடிகளையும் சரி, சென்டிமெண்ட் காட்சிகளையும் சரி, சும்மா ஸ்டைலாக அப்படியே வில்லன் மாதிரி வந்து வில்லன் மாதிரி வந்து வில்லன் கிடையாது. ஏன்னா அவர் எந்த கேரக்டர் எடுத்தாலும் அவர் தான் ஹீரோ. இந்த ரஞ்சித் முன்னாடி யாரும் சிகரெட் குடிக்கக்கூடாது, அண்டர்ஸ்டாண்ட் அப்படிங்கிற அந்த ஸ்டைல்லையும் சரி, எல்லாத்துக்கும் மேலே ஃபைட்லேயும் சரி, நம்ம புரட்சி தலைவர் நம்பர் ஒன்று தான். இந்த படத்தை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து வணக்கம் போடுற வரைக்கும் நினைத்ததை முடிப்போம்னு போடுவாங்க. படம் முடிக்கும்போது நினைத்ததை முடிப்போம்னு போடுவாங்க. அது வரைக்குமே படம் எப்படி போணுச்சு ஏதா போணுச்சுன்னு தெரியாத அளவுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக ஜாலியாக உற்சாகமாக இருக்கும். இன்றைக்குமே ஒரு ஃபங்க்ஷனில் நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு காரில் போகும்போது கூட, ஒரு வேனில் போகும்போது, ஒரு பஸ்ஸில் போகும்போது அந்த படத்தை ஓட விட்டு போங்க. நீங்கள் எந்த ஊருக்கு போகிறீங்களோ அந்த ஊர் வரதே தெரியாது. அந்த அளவுக்கு படம் முடிஞ்சிடும். ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பாட்டா என்ன பாட்டு? கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம் தா உண்மையே நீ தள்ளாடலாமா. அடுத்து பாருங்க. பூமலை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது.
எழில் கொஞ்சிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. இப்படி பாட்டுக்கும் பஞ்சமில்ல, ஃபைட்டுக்கும் பஞ்சமில்ல, காமெடிக்கும் பஞ்சமில்ல. அதுதான் புரட்சி தலைவர் இரு வேடங்கள் நடித்த நினைத்ததை முடிப்பவன். இந்த படம் எப்படி தலைவர் கை கிடைச்சதுங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது புரட்சி தலைவரை வச்சு பல இயக்குனர்கள் பல படங்களை இயக்கியிருக்கிறாங்க. ஆனால் புரட்சி தலைவருடைய படங்களுக்கு பணியாற்றக்கூடிய உதவி இயக்குனராக கடைசி வரைக்குமே பணியாற்றியவர் துரைங்கிறவர். இவர் கடைசி வரைக்குமே உதவி இயக்குனராக தான் பணியாற்றினாரே ஒழிய நேரடியாக எந்த படத்தையும் இவர் இயக்கலை. இவர் நேரடியாக எந்த படத்தையும் இயக்கலையே தவிர அந்த இயக்குனருக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் மரியாதைகளையும் செஞ்சார் நமது மக்கள் திலகம் MGR அவர்கள். யாருக்குங்க? இந்த உதவி இயக்குனர் துரை அவர்களுக்கும். இவர் ஒரு டைம் பெங்களூர் போகிறாரு. அங்கே போனால் அங்கே அவருடைய ரொம்ப நாளைக்கு பிறகு அவருடைய முன்னாள் நண்பர் ஒருத்தரை சந்திக்கிறாரு. அவர் யார் தெரியுங்களா? இவர் மாடர்ன் தேட்டர்ஸில் வசனங்களை காப்பி எடுக்கக்கூடிய ஒரு ஒர்க்கராக பணிபுரிஞ்சுக்கிட்டு இருந்தார் நம்ம துரை அவர்கள். இவர் இப்போ சந்திச்சார்ல பெங்களூரில், அவர் ஒரு சமையல்காரர் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் இவரு இப்போ அங்கே மீட் பண்ணுறாங்க பெங்களூரில். மீட் பண்ணிவிட்டு இவர் வந்து எப்போன்னா அவர் பண்ணிக்கிட்டு இருந்த படங்களை கைமாற்றக்கூடிய ஒரு புரோக்கர் மாதிரி சினி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அந்த சமையல்காரர் இப்போ ரீசெண்டாக. அதாவது நான் சொல்கிறது அந்த டைமில். இப்போ என்ன ஆகுது, ரெண்டு பேரும் அந்த பழைய நினைவுகள்லாம் அப்படியே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது சரி வாங்க ஒரு படம் ஓடுது, ஒரு ஹிந்தி படம், ராஜேஷ் கண்ணா நடித்த படம், சும்மா எக்ஸலண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த சமையல்காரர் அந்த துரையும் படத்தை கூட்டி போகிறாங்க. ரெண்டு பேரும் போய் படம் பார்க்குறாங்க. படம் பார்த்துட்டு வெளியே வர்றாங்க. படம் எப்படி இருக்குன்னு கேட்குறாரு இந்த சமையல்காரர் துரைக்கிட்ட. படம் அருமையாக இருக்குது, ராஜேஷ் கண்ணா அம்சமாக நடிச்சிருக்காரு அப்படிங்கிறாரு. சரி, இதே கதையில் நமது மக்கள் திலகம் நடித்தா எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு சமையல்காரர் துரைக்கிட்ட சொல்கிறார், ஆமாம் ஆமாம் தலைவர் நடித்தா சும்மா அம்சமாக இருக்கும் அப்படின்ட்டு, எதுக்கும் நம்ம இதை வந்து தலைவருக்கு அதில் போட்டு வைக்கணும் அப்படின்ட்டு இந்த சமையல்காரர் புரட்சி தலைவரை சந்தித்து இப்படி சொல்கிறாரு. இப்படி ராஜேஷ் கண்ணா நடித்த ஒரு படம் சச்சா ஜூட்டா, டப்லாக் நடித்த படம், அவர் நீங்கள் நடிச்சிங்கன்னா செமையாக இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி தலைவர் அப்படியே கேட்குறாரு. அப்படியா, அந்த அளவுக்கு படம் சூப்பராக இருக்குமா? ஆ சரி அப்படின்ட்டு இவர் உடனே அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் துரையை கூப்பிட்றாரு. ஆமாம், இவர் இந்த படத்தை பற்றி, ஹிந்தி படத்தை பற்றி இந்த அளவுக்கு பில்டப் கொடுக்குறாரு, அந்த அளவுக்கு நான் நடிக்கிற அளவுக்கு அந்த படம் அவ்வளோ சூப்பராக இருக்குதா எப்படின்னு கேட்குறாரு. இவர் சொல்கிறார் துரை, ஆமாங்கண்ணே படம் நீங்கள் நடிச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து இது வரைக்கும் நீங்கள் நடிக்காத ஒரு கேரக்டர், பேண்டு மாஸ்டர், அந்த ஒரு கேரக்டர் இருக்குது. இன்னொன்று வைர வியாபாரி, அதாவது தனது தந்தையை ஏமாற்றினவங்களுக்காக சின்ன வயசுலேயே மனசில் ஏற்பட்ட அந்த ஒரு காயம் பெருசாகி அந்த வைர வியாபாரியாக இருந்து வைர கடத்தலில் ஈடுபடுற மாதிரியான ஒரு கேரக்டரு. இந்த ரெண்டு கேரக்டருமே உங்களுடைய வித்தியாசமான நடிப்பில் பண்ணிங்கன்னா அந்த ஹிந்தி படத்தோட இது சூப்பராக அமையணும் அப்படின்றாங்க. சார் ரைட், அந்த படத்தை பார்த்துடலாமே அப்படின்னு அந்த படப்பெட்டி சென்னைக்கு வருது. ஏவிஎம் ஆஃபீஸு அந்த பிரிவு தியேட்டரில் படம் பார்க்குறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, தலைவர் ஏற்கனவே ஓரியண்டல் பிக்சர்ஸுக்கு ஒரு படம் பண்ணி தரதாக இவர் ரெடி பண்ணி கொடுத்துருந்தாரு. சரி உங்களுக்கு நான் ஒரு படம் பண்ணி தர்றேன், கதையை மட்டும் ரெடி பண்ணுங்க அப்படின்ட்டு. இவங்களும் ஏதோ ஒரு கதையை ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த கதை அவங்களுக்கு சரி வருமா அப்படின்னு அவங்களையும் கூப்பிட்டு வச்சு அந்த ப்ரொடியூசரையும் கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுக்கிட்டாரு. இப்போ ஏவிஎம் விரிவு தியேட்டரில் படம் ஓடிக்கிட்டு இருக்குது. படத்தை யார் யார் பார்க்குறா? புரட்சி தலைவர், இந்த ஓரியண்டல் பிக்சர்ஸினுடைய பட அதிபர் டைரக்டர் ப நீலகண்டன், ஏவிஎம் சரவணன் அவர்கள், இவங்களாம் அந்த படத்தை பார்க்குறாங்க. படத்தை பார்த்த உடனே ஏவிஎம் சரவணன் தலைவர்கிட்ட சொல்கிறாரு, இந்த படத்தை நீங்கள் விரும்பினா நானே ஏவிஎம் சார்பாக இந்த படத்தை எடுக்கிறேன், நீங்கள் நடிங்க அப்படிங்கிறாரு. இந்த வார்த்தையை கேட்ட உடனே தலைவருக்கு ரொம்ப ஹாப்பியாயிருது. என்ன சொல்கிறாரு, இல்லைங்க ஏற்கனவே உங்களுக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன், ஒரு படம் பண்ணி தர்றதா ஓரியண்டல் பிக்சர்ஸாக இருக்குது, அதனால இது அவங்களே பண்ணிட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா தலைவரோட குணம் அதுதானே. சொன்னதோட என்ன பண்ணுறாரு, இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் துரை இருக்காரு பார்த்தீங்களா, அவரு டக்குன்னு அப்படி எடுத்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு கொடுத்துட்றாரு. ஏன்னா இதுக்கு ஏற்பாடு பண்ணவர் அவர் தானே அப்படின்ட்டு. அதே மாதிரி மற்றவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க பண்ணிடுறாரு. இப்படி உருவானது தான் இந்த படம். இந்த படங்க ராஜேஷ் கண்ணா ஹிந்தியில் சச்சா ஜூட்டா அப்படின்னு எடுத்த படத்தை தான் தமிழில் புரட்சி தலைவர் இரு வேடங்களில் நடித்த நினைத்ததை முடிப்பவன் அப்படிங்கிற பேரில் படத்தை எடுக்கிறாரு. படத்தை ரிலீஸ் ஆகுது, மாபெரும் வெற்றி. எங்கூட்டு வெற்றியில் எங்கூட்டு வெற்றியில் உலகமகா வெற்றி, வெற்றி மேலே வெற்றி படம். உண்மையாலும் பாருங்கள், இப்போ கூட நீங்கள் அந்த படத்தை போட்டு பாருங்கள், மனம் விட்டு சிரித்து சந்தோஷமாக குதூகலிக்கிற அளவுக்கு அந்த படத்தில். அதுவும் தலைவர் வந்து லதா கிட்ட பண்ணுற அந்த லூட்டி இருக்குது பாருங்கள், அந்த ஒரு பச்சை பட்டாணி இருக்கும், அதை எடுக்கிறதுக்கு அவர் பண்ணுற சேட்டைங்க அப்பப்பா. அதனால் தலைவர் எப்படா இப்படிலாம் கூட நடிக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு சீனும். அதே மாதிரி இவர் ரஞ்சித் வந்து அந்த ஆஃபீஸுக்கு போகும்போது பின் டாப் சைலண்ட்டாக இருக்கும், யாருமே கேர் பண்ணிக்க மாட்டேன் போவார். இவர் அங்கிறது போனவுடனே உள்ளே நுழைஞ்ச உடனே ரஞ்சித்து, அதாவது சுந்தரம் ரஞ்சிதா மாதிரி உள்ளே நுழைஞ்ச உடனே, ஆ நல்லா இருக்கீங்களா, பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கறது. ஆக என்னதான் இவர் ரஞ்சித்தா இருந்தாலும் இவர் அந்த இயற்கையானது அந்த இதை பாருங்க, அப்பயும் தான் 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 அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் காட்சி. அதாவது ரஞ்சித்துக்கு பர்த்டே பார்ட்டி, அதில் சுந்தரம் கலந்துக்கிறாரு, லதா கூட்டி போவாங்க. அப்போ மஞ்சளை பாட்டு பாடுவாங்க. என்ன பாட்டு? கொள்ளையிட்டவன் நீதான், கொட்டி வைத்தவன் நீதான் அப்படிங்கும்போது லதா அப்படியே உல்ட்டா வாங்கி இப்படி பார்ப்பாங்க, என் உள்ளத்தை அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவர் அதாவது ரஞ்சித்தை போல நடிக்கிற சுந்தரம் நேரம் எங்கே தெரியுமா போவாங்க, அந்த பேண்டு வாசிக்கிட்டு இருப்பாங்க, அந்த ட்ரம் செட்லாம் அங்கே போய் நின்றுக்கிட்டு இப்படி இப்படி ஆடிக்கிட்டு இருப்பார். ஆக தான் என்னதான் ரஞ்சித்தா மாறி இருந்தாலும் தன்னுடைய உள் உணர்வு தான் ஒரு பேண்டு மாஸ்டர் தானே அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அதை காமிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு டபுள் ஆக்டில் நடித்தாலும் இன்னும் இந்த கேரக்டர் இன்னொருத்தர் செஞ்சாலும் தான் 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 அப்படிங்கிறத ஒரு வெளிப்படுத்துகிற மாதிரியான அந்த காட்சிகளாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அது எப்படி தெரியுங்களா, நினைத்ததை முடிப்போங்கிற படத்தை பற்றி நம்ம அந்த படத்தை பற்றி நம்ம வந்து ஒரு திரை விமர்சனம் வரும்போது அதை பற்றி நம்ம ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.